Kumar படுகொலை அப்ப அமைச்சர்களை அவர் தான் கூட்டிட்டு வராரு, பேரண்ட்ஸ் அவர் தான் கன்சோல் பண்றாரு, ஊர் மக்களை அவர் தான் கன்சோல் பண்றாரு, கண்ட்ரோல்ல வைக்கிறாரு. எந்த போட்டோவை எடுத்து பார்த்தாலும் எந்த கட்சி தலைவர், திருமாவளவன் ஆகட்டும் அல்லது வேற ஏதாவது ஒரு அமைச்சராகட்டும் இல்லை வேற ஏதாவது ஒரு கட்சியின் தலைவராகட்டும், யார் வந்து யார் ஒரு சமுதாய தலைவர்கள் யார் வந்த போட்டோவை பார்த்தாலும் அதில் hari nadar நின்னுறாரு. பார்க்குறோம், ஓகே அவர் அங்கேயே தான் இருக்கிறாரு. இந்த இறப்பை வந்து அவர் எடுத்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு இது ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கன்சோல் பண்றாரு. எல்லாருக்கும் ஒரு அங்கே வந்து சில சில சிக்கல்கள் வந்துடா அதெல்லாம் தடுத்துடுறாரு. Correct, okay. ஏன்னா யாராவது ஒருத்தர் அதை முன்னெடுத்து செல்லணும், hari nadar செய்கிறார். kavin வீட்டுக்கு ஒரு ஒரு பேச்சுக்கு கூட போகலையே. இங்கே 2-3 நாள் இங்கேயே இருந்த ஹரிநாடாரால ஏன் அதை kavin வீட்டுல செய்ய முடியல?
அதாவதுன்னு இப்ப அஜித்குமாரோட படுகொலையில hari nadar அந்த இடத்துல களத்துல நின்று பார்த்தா கூட hari nadar நினைச்சிருந்தாலும் அந்த மடப்புறத்தை ஒரு கலவர பகுதியா மாத்தி இருக்க முடியும். நீங்க நல்லா கவனிக்கணும்.
நீங்க ஃபர்ஸ்ட் பெருந்தன்மையா கலவரம் வைக்கல.
நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க நல்லா கவனிக்கணும்.
புரியுது புரியுது புரியுது.
அந்த இடத்துல நினைச்சிருந்தா ஒரு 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 கொடூரமான முறையில படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு.
நினைச்சிருந்தா சோ கொந்தளிப்பாக்கிற முடியும்,
எந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் எங்க நாடார் சமுதாய மக்களாலையும் அந்த இடத்துல பண்ணியிருந்திருக்க முடியும்.
உங்களால கொண்டு போயிருக்க முடியும். ஆனா நீங்க செய்யல, பெருந்தன்மையா செய்யல.
ஆனா நாங்க முறையா அமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிறோம், மாண்புமிகு அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
ரைட், அதான் இதெல்லாம் நடந்துருச்சு சார், பார்த்தேன் சார்.
ஆனால் இதே
kavin வீட்டுக்கு ஒரு பேச்சுக்கு கூட போலையே
கவினோட படுகொலைய நான் நியாயப்படுத்தல, படுகொலை தவறுதான், அதை நான் ஆதரிக்கல. ஆனா அந்த படுகொலை நடந்த அந்த இடத்துல அந்த மக்களை அந்த சமுதாய அரசியல் கட்சி தலைவர்கள் எப்படி வழி நடத்தினாங்கிறத நம்ம ஊடகத்தின் வாயிலே பாக்குறோம்.
சார். சார் நான் கேட்டுக்கிறேன்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சாலைகளை மறிக்கிறாங்க, பொதுமக்களுக்கு தொந்தரவு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கொலைய பண்ணுனவன் surjith, நீ அவனை வந்து சட்டப்படி காவல்துறையை கைது பண்ணிட்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட பிள்ளையை பெற்றதுக்காக அவங்க அப்படியும் கைது பண்ணு, அம்மாவையும் கைது பண்ணுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.